ஏன்னா திருச்சி மாவட்டம் தாத்தங்கரப்பட்ட மகாதேவி பக்கத்துலண்ணே கிராமம். ஆமாங்க.
விவசாயியா வியாபாரியா?
விவசாயிங்க.
விவசாயி.
ஆமாம்.
என்ன காரணம் எட்டையாபுரத்துக்கு வந்திருக்கீங்களா அவ்வளவு தூரத்துல இருந்து?
ஆடு தரமாக இருக்குங்க.
கொடியாடு.
கொடியாடு
இது எவ்வளவு சொன்னாங்க?
35 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது கணக்கு எப்படி எழுதி?
29ங்க.
ஆடு என்ன விலை, குட்டி என்ன விலை, எப்படி போட்டீங்க? நீங்க ஏதாவது போட்டிருப்பீங்களா?
குட்டி 14, ஆடு 15.
7 7 14, ஆடு ஒரு 15 ரூபா.
என்ன?
ரெண்டாவது சென்னை ஆயிட்டு ஆடு.
ஆ சொன்னாங்க.
சரி, உங்க ஏரியால இதே மாதிரி உண்டுல? திருச்சியில பெரிய ஆடுகள்லாம் உண்டுல?
இல்லைங்க, ஆடு சிறு ஆடு தாங்க இருக்கும், பெரிய ஆடு இல்லை.
நினைச்ச மாதிரி அங்க கிடையாது. கொடி ஆடுகள் எட்டையாபுரம் தான்.
ஆமாண்ணே. ரெண்டுமே கொடியாடு குட்டிண்ணே. கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
வண்டியில கிடக்கா?
25 உருப்படி வாங்கியிருக்குண்ணா.
எவ்வளவு ஆச்சு அமௌண்ட் பட்ஜெட்லாம்?
அமௌண்ட்டு 2 ரூபா வந்துருச்சுண்ணா.
2 லட்சம்.
ஆமாங்க. விலை வாங்க முடியலங்க, கட்டுசாக தான் இருக்குது.
ஆடி மாசம்ல ஆக்சுவலா விலை குறையணும்ல.
ஆமாங்க, குறையினா.
ஆடி கழிவு இல்லைண்ணே.
ஆமாங்க, இல்லைங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் மாதிரினா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கலாம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் எட்டையாபுரத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம் ஆமாம்.
உங்க ஊர் சந்தைகளுக்கு இங்க உள்ள சந்தைகளுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் தெரியுதா?
நம்ம ஊர் சந்தையில் இது மாதிரி பார்க்க முடியாதுங்க,
இப்படி இந்த கொடியாடுகள் ஒரிஜினல் கொடியாடு பார்க்க முடியாது, இங்க கிடைக்குது.
பார்க்க முடியாது.
அதான் பிளஸ்.
34 ரூபா சொன்னாங்க. சந்தையிலே அதான் டாப்புன்னாங்க.
திறந்து
நம்ம இதுவும் இல்லை.
உயரம் நீளம் ஆழம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், முடிஞ்ச வேலை தெரில தலைவரே.
கடைசியில் முடிஞ்ச விலை இது கிடா
பாட்டிக்காரன்ட்ட கேட்கணும்.
30 ரூபா மதிப்பு வேணுமா?
30 ரூபா காணும் தலைவரே. அது வந்து பொடி குட்டி வாங்கியிருக்கு, 2 குட்டி.
அந்த குட்டியில எவ்வளவு ரேட்டு?
அது வந்து 7,500 கரையான். 8 ரூபா சொன்னாங்க, 7,500 கரையான்.
கிடாவா பெட்டையா?
கெடாதேன்.
எல்லாம் வளர்ப்புக்கு தான், எல்லாமே கிடா தான்.
ஆ, கோயிலுக்கு போகுது. 1-2 கடாய். அந்த உள்ள இருக்க கடாய் கோயிலுக்கு போகுது. அது வந்து 19 ரூபா. பல்லு போடலை, காக்கடாய்.
அண்ணாச்சி ஆடு வாங்கியிருக்கா வித்திருக்கா?
வாங்கியிருக்கேன்.
எந்த ஊரு?
இந்த விளாத்திக்குளம்.
ஆடு மான் மயில இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க?
13.
சென்னை ஆடு தானோ?
ஆமாம்.
நிற சென்னை. விலை எப்படி அண்ணாச்சி?
விலை 13,500 சொன்னாங்க.
ஆ, பக்கத்துல போய் பக்கத்துல இருக்கலாம்.
நாங்கள் ஒரு 1000 ரூபா 12 வாங்கி முடிச்சிருக்கோம்.
ஆ, 12 கடைசியில் முடிஞ்ச விலை.
12ன்னு வாங்கியாச்சு. ஆமாம், முடிஞ்ச விலை.
12னா பரவாயில்லையா?
ஆமாம்.
ஆ, சரி, இந்த ஆடை வாங்குறதுல என்னெல்லாம் பார்த்தீங்க? ஒரு ஆடு வாங்கணும்னு என்னெல்லாம் இருக்கணும்?
ஆடு ஒரு சென்னை ஆடுன்னு வாங்கணும்னு வந்தோம்.
ம்,
அது கொஞ்சம் காலு லேசாக இருந்துச்சு. அது ஒன்றும் செய்ய தைலத்தை கீழத்தை போட்டு தேய்ச்சிக்கலான்னு வாங்கியாச்சு. ஆடு நல்லா பிடிச்சிருந்துச்சி, வாங்கியாச்சு.
நல்ல பால் வர்க்க ஆடு தானா?
ஆ, பால் ஒரு ஆடு தான், நல்லா ஆடு தான்.
நல்ல
இது புளியம்போர் தானே?
புளியம்போர்.
புளியம்போர்.
புளியம்போர் கொடியாடு வேலையாடு
ஆமாம். இது இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், 5 வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
நடந்து போகும்போது கம்பீரமா இருக்குதா?
ஆமாம், ஒரு வாரத்தில் குட்டி போட்டுரும். ஒரு வாரம் நிறசனை தான், ஒரு வாரத்தில் குட்டி போட்டுரும்.
எத்தனை மாசத்துல ஒரு ஆடு குட்டி போடும் அண்ணாச்சி?
6 மாதம் தான்.
இப்ப 5 மாசம் சென்னையா இருக்குமோ?
இப்போ 5 மாதம், 5 மாதம் கூட ஆயிடுச்சு. 5 மாதம் கூட ஆயிடுச்சு.
நெருங்கிட்டேனா?
இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் குட்டி போட்டுரும்.
சரி, சென்னை ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்? அதோட ஒரு தாயாடு 2 குட்டியா வாங்கிடலாம்ல.
சென்னையா இல்லை, சென்னையாடு வாங்கினா குட்டியோட வாங்கினோம்னா குட்டிக்கு சேர்த்து விலை சொல்லுவாங்க. ஆமாம், ஆடை 13 ரூபா சொல்கிறாங்கன்னா குட்டியும் சேர்த்து 20 ரூபா 25 ரூபா சொல்லுவாங்க.
பரவாயில்ல. எந்த ஊர் அட்ரஸ்?
விளாத்திக்குளம் சத்யாநகர்.
ஓகே, நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
நான் நினைச்ச மாதிரி அமைச்சு.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு 10 உருப்படி இருக்கு.
எல்லாம் இதே மாதிரி தான் இருக்குமா? மான் மாதிரி அழகான கன்னி குட்டிகளா?
ஆமாம், இதே மாதிரி தான் இருக்கு.
கன்னிக்குட்டி
என்ன காரணம் கன்னி வாங்கிருக்கீங்களா?
வழக்கத்தான்.
வளர்ப்புக்கு தான்.
ஆமா,
என்ன குட்டிகள்?
கிடாக்குட்டி
நல்லா குட்டி. வளர்ப்புக்குன்னா நம்ம எத்தனை மாசத்துல வாங்கணும்?
6 மாசத்துல வாங்கலாம்.
4 மாசம். இது 4 மாசம் குட்டியா இருக்குமா?
இது 5 மாசத்துக்கு குட்டியா 6 மாசத்துக்கு குட்டியா இருக்கும்.
6 மாசம்னா அதுக்குள்ள வளர்ச்சி வேணும்ல மேல வரைக்கும்.
இல்லை இல்லை இருக்கும். இது இந்த கட்டைக்கால் குட்டியா இருக்கும்.
கட்டைக்கால் குட்டினா
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
அவங்க சொன்னது 16. ஆமாம், 16 சொன்னாங்க.
16 3 சேர்த்து 15.
ஆமாம், நான் 15 வாங்கியிருக்கேன். 3.
1000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க, அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
ஆமாம், குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
எந்த ஊர் அண்ணாச்சி?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி.
ஆமாம்,
நிறைய பேர் கொடியாடு தான் வாங்குறாங்க, ஏன் கன்னி வாங்கிறீங்க? கன்னி எப்படி இருக்கும் வளர்ப்புக்கு? நல்லா லாபம் இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். பார்ப்போம், நம்ம புது பழக்கம்.
இப்போ புதுசா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
முன்னால் ஆரம்பத்துல வளர்த்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ தான் சரியாக ஸ்டார்டிங்கு.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க தொழில்?
இல்லை இல்லை, வரணும். நான் வெளியே ஃபாரின்ல இருந்தோம்.
ஃபாரின்ல இருந்தீங்களா?
ஆமாம்,
வெளிநாட்டுல வந்துட்டு 1000 தொழில் இருக்கு, அதை விட்டுட்டு ஆடு வளர்ப்பு வந்துருக்கா?
இருக்கட்டுமேனு ஒரு.
இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம்,
அந்த சம்பளத்தை எடுக்க வாய்ப்பு இருக்கா? வெளிநாட்டு சம்பளத்தை கிட்டத்தட்ட
அதெல்லாம் எடுக்க முடியாது. அது வேற, இது வேற.
இது வளர்ப்புக்கு இட வசதியெல்லாம் இருக்கா அண்ணாச்சி?
ஆ, இருக்குது.
தோட்டங்கள் எதுவும் இருக்கா? தோட்டம் தரும்
தோட்டம் இடம் இல்லை, இடம் இருக்கு. வீட்டிலேயே போட்டுக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு.
ஒரு ஐடியானா? இப்பதான் 3 முதல்ல புதுசு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
இனி வருங்காலத்தை எண்ணிக்கை பெருக்கணுமா?
ஆமாம், அது இருக்கு. வீட்லேயும் அஞ்சாறு கிடக்குது, வச்சிருக்கிறேன். அது கூட சேர்ந்து எப்படி
வாரம் வாரம் சந்தைக்கு வருவீங்களோ?
நான் வாரம் வாரம் வருவேன், வாங்கிட்டு போவேன்.
ஏதாவது சௌரியமா கிடைச்சா வாங்கிட்டு போவீங்க. இன்னைக்கு 5 ரூபா உங்களுக்கு சௌரியம் நினைக்கல, விலை குறவுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது விலை கூடுதல் தான். 4 ரூபா 4000 ரூபாய்க்கு வாங்கணும்.
4000 ரூபா 500 ரூபா கூட ஒரு குட்டிக்குண்ணா.
ஆமாம். இது வெங்கடாசலம் வரத்துக்குண்ணா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கோயிலுக்கு.
கோயில் கொடைக்கா? என்னைக்கு கோயில் கொடை?
கோயில் கொடை முடிஞ்சு வச்சு அது ஏலத்துக்கு கொடுக்கும்.
ஓ, ஏதோ நேர்ச்ச நேர்ந்திருக்கீங்களோ? கலர் கடை அதுக்கு கொடுக்க கூடாதோ?
அது எதையெல்லாம் கொடுக்கலாம், எல்லா கலரும்.
கொடுக்கலாம்.
26 சொன்னாங்க, 21 விலை அதிகம்தான்.
உங்க மதிப்பு எவ்வளவு காணும்?
19 ரூபாய்க்கு காணும்.
ஒரு 2000 ரூபா கூட.
ஆ,
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
கறி 20 22 கிலோ இருக்கும்.
நாட்டு கிடா தானா?
நாட்டுக்கு வயசு 2 பல்லு.
2 பேர் ஒரு வருஷம் கிடா தான்.
ஒரு ஆமாம், அது
இல்ல இதெல்லாம் கருப்பு தானே? அது வேற, அது வேற, இது வேற.
நான் ஒரு 10 கடாய் கிட்ட பார்த்தோம். கடை ஒன்றும் சரியில்லை. கலர் கடாயா இருக்கு, இந்த கருப்பு கடாயா நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா? ஒச்ச கிச்சம் இல்லாம நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா இருக்கு.
ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல. எந்த ஊர் வியாபாரி?
சிவஞானபுரம்.
எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி 12 ரூபா சொல்றேன்.
ஜோடி 12, 6 6 12.
ம், ஆமாம். இது நாட்டாட்டு குட்டி இருக்கு, கிராசுக்கு.
பொட்டு கிராஸ் கலப்பு குட்டி.
ஆமாம்.
மக்கள் எவ்வளவு வரை கேட்காங்க இன்னைக்கு?
10 ரூபா 10 ரூபாய்க்கு கேட்காங்க ஜோடி.
பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டேன்.
ஆமாம், 11னா கொடுத்துருவேன்.
11 எதிர்பார்க்கிறேன்.
ஆமாம், வளர்ப்பு நல்லா இருக்குங்க.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும் இது? வளர்ப்பு நல்லா
இது 3 மாத குட்டி, இன்னும் ஒரு 3 மாதத்துல குட்டி நல்லா உண்டாயிரும்.
நல்லா வளரக்கூடிய பருவம்.
ஆமாம்
கொம்பு வந்திருக்கா லைட்டா?
ஆமாம், இப்போ தான் கொம்பு எட்டி பார்க்கு.
குட்டி வாங்கும் போது நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அண்ணாச்சி? எப்படி நீள வாழம் இருக்கணும்.
சைஸாக இருக்கணும், அவ்வளோதான். அவ்வளோ இருக்கு.
இதுல இருக்கா நீட்டு போக்கு இருக்கா? மீடியமா இருக்கு.
மீடியமா இருக்கு.
இன்னைக்கு எப்படி இருந்து செம்மறி வியாபாரம் எப்படி இருந்து?
நல்லா.
சுமார் நினைச்ச மாதிரி இல்ல.
ஐயம்பட்டி.
ஐயம்பட்டி நல்ல ஆடா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஜம்முன்னு என்ன ரகங்கள் எல்லாம்?
நம்ம கொடியாடு.
கொடியாடு ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்லுத விலை 14 14.
28 ரூபா சொன்னேன். ஆ, ஆடு சென்னையாடுங்க.
ஆடு சென்னையா இருக்கா?
ஒன்று சென்னையாடு, ஒன்று வெத்தாடு.
ஓ, செவலை சென்னையாடு, இது வெத்தாடு.
ஆமாம்.
பட்டிக்கால எவ்வளவு வாங்கினீங்க? வாங்கினலாம்
நான் வாங்கினது 25 ரூபாய்க்கு ரெண்டையும் வாங்கினேன்.
ஏத்துக்கூலி இறக்கூலி எனக்கு வாங்கிட்டு போறவங்க இந்த ஆடு எப்படி லாபம் அதை சொல்லுங்க.
இருக்கு. அது வளர்க்குறத பொறுத்து இருக்கு.
ஆடுங்க முச்சல எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
நல்ல பால் சரமான ஆடு. இன்னைக்கு கொஞ்சம் சம்பல் தான், சம்பளா இருக்கு.
ஆடி மாசம் சம்பல், எதிர்பார்த்த விலை கிடைக்கல.
அவ்வளோ விலைக்கு இல்லை.
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
25 கேட்டாங்க.
25 வாங்கின வரைக்கும் தான் கேட்டாங்க.
ஆமாம், ஒரு 1000 ரூபா மேலே வந்துருந்தா கொடுத்துருப்பேன்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க
பெரும்பாலும் இங்கே வருவேன். காரைக்குடி பகுதியில் புதுக்கோட்டை, அறந்தாங்கி,
அண்ணாச்சி? அதுக்கு அதுக்கு தூரம்ல ஏன்?
இந்த வியாபாரங்கள்லாம் இப்போ கொண்டு போயிடுவாங்க.
ஓ, அந்த ஏரியால தான் விற்குது.
ஆமாம், அந்த தான் வாங்கி போட்டிருக்கேன்.
ஓ, இதெல்லாம் வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளோனா எவ்வளவு வாங்குறீங்க, எவ்வளோனா கொடுப்பீங்க சொல்லுங்க?
அது வாங்கியிருக்கிறது 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
20
5க்கு வாங்கியிருக்கிறேன். கூட 2 ரூபா வச்சேன்னா கொடுத்துருவேன்.
27.
பொம்மாரி ஒன்று, கிடாமாரி ஒன்றுயா?
நல்ல கலர். என்ன கலர் என்னது?
ஆமாம், புள்ள போரு.
பிள்ளைப்பூர் குட்டியை நல்லா வளர்த்துக்கணே.
ஆ, நல்லா இருக்கும்.
நல்ல பெஸ்ட் ஆடுல ஒண்ணு இன்னைக்கு சந்தைக்கு வந்துல. ஆனா ரேட்டு தான் 25ங்க.
ஆமாம்,
இது எப்படி அண்ணாச்சி விலை? இது
அது 25 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். கன்னியாடு.
25 ரூபாய்க்கு மேல வச்சு விற்க முடியுமா?
ஆ, கடா குட்டி ரெண்டும்.
இல்ல விற்க முடியுமான்னு கேட்க.
ஆ, விற்கலாம்.
அதை தாண்டி விற்கணும்ல.
விற்கும் விற்கும் விற்கும்.
வித்துருவீங்க. எந்த சந்தையில விற்கும்?
இப்போ அது வந்து அறந்தாங்கி சந்தைக்கு போகுது,
அங்க இதே மாதிரி ஆடுகளை விரும்பி வாங்கிடுவாங்க.
வாங்குவாங்க.
27 ரூபா வாங்கிடுவாங்க.
ஆமாம்
எவ்வளவு சொல்லுவீங்க? 30 ரூபா சொல்லுவீங்களா?
ஆமாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சந்தைக்கு போகும் இப்போ எல்லாம்.
8 ரூபாய்க்கு 8 ரூபா சொன்னோம். ரொம்ப 7 ரூபாய்க்கு 6 ரூபாய்க்கும் பார்த்தாங்க. அதான் கொடுக்கல.
விலை குறைச்சி கேட்காங்களோ?
ரொம்ப குறைச்சி கேட்காங்க, அதான் கொடுக்கல.
ரிட்டர்ன் கொண்டு போறீங்க.
ஆமாம், நீரா குட்டி எங்களுக்கு.
எந்த ஊர் உங்களுக்கு? நல்ல கலரு.
ஆமாம், கிடா குட்டி தான்.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? 8 ரூபா கொடுக்கலாம். அதான் எய்முனா.
8 ரூபான்னா கொடுக்கலாம்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா நல்லா கொடை அடிச்சாச்சா இல்லையா?
வளர்ப்பு நல்லா இருக்கும். அடிச்சாச்சு, அடிச்சாச்சு.
அடிச்ச குட்டி தான். 6 மாசம் குட்டி 8000 ரூபாய்.
ஆமாம் ஆமாம்.
நீ எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க அன்னைக்கு?
7 ரூபா வரையும் கேட்டாங்க.
7 ரூபா கட்டுப்படி ஆகாதோ?
7 ரூபா கட்டுப்படி ஆகாதான் கொடுத்தா கூட 500 வேணா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம், வேற வழி இல்லை. நானே
ஆமாம் ஆமாம். எல்லாம் இந்த விவசாய நேரத்தில் கழிக்கிறத குட்டி. அதனால் ஆமாம், மழை நேரத்தில் கொஞ்சம் கழிச்சுட்ருவோம்.
இப்போ தான் கழிப்பீங்க.
ரொம்ப இந்த நோய் வந்து இதாகும்.
இப்போ கழிக்க ஆரம்பிச்சிருக்கானே.
ஆமாம்.
வளையங்குளம், டி வளையங்குளம்.
உங்களுக்குள்ளதா?
ஆமாம், இது நம்ம தான்.
இது எவ்வளவு சொல்றீங்க?
19,000 சொல்கிறேன்.
எவ்வளவு கேட்கறாங்க அண்ணாச்சி?
15 ரூபாய் கேட்குறாங்க ஆடு மாதிரியா.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
நான் 16 ரூபா கொடுப்போம் நினைக்கிறேன்.
1000 ரூபா தர்க்கத்துல நிக்குது.
ஆமாம்.
அவங்க எந்த ஊருக்காரங்க?
நீங்கள் எந்த ஊருயா?
கொப்பம்பட்டியா?
ஆ,
இந்த ஆடு எவ்வளவு அண்ணாச்சி? ஒரு ஆடு ஒரு குட்டி சொல்லுது.
இந்த ஆடு குட்டி 17 ரூபா.
அது ஒரு தாயாடு 2 குட்டி.
இவர் சொல்றது 17.
ஆமாம்,
அருமையான ஜம்முன்னு இருக்கு.
வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்க.
25 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 22 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
என்ன ரகம் இது?
இது நாட்டாட்டு ரகம்.
நாட்டாடு கொடியாடு.
ஆமாம், கிடக்கட்டு ஒன்று, பொட்டை கட்டி ஒன்று.
குட்டி ரெண்டு என்ன குட்டி அண்ணாச்சி?
எங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக தான் தெரியுது. 20 ரூபாய்க்கு பார்த்தோம், நேற்று வாங்கியாச்சு.
வாங்கி.
இதே சுற்றி பார்த்தோம், இதான் எங்களுக்கு பிடிச்சது ஆடு.
நீள உயரம் நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், உயர்ந்த ஆடு.
சரி, போட்ட அமௌண்ட் எவ்வளவு நாள் எடுக்கலாம்? 20 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்குறீங்களா?
இன்னும் 6 மாதம் வளர்த்தா தான் குட்டி தான் பார்க்க முடியும் ஆடு.
அதாவது
போட்டு முதல்ல எடுக்க ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிருமோ?
ஒரு வருஷம் ஆகும்.
6 மாசத்துல குட்டி வளராதா?
குட்டி 6 மாதத்துல வளர்ந்தோன்னா இன்னைக்கு வாங்கின ரேட்டு போகாது இல்ல. இன்னும் ஆடு சென்னையாகி ஈண்டா தான் முதல்.
நீள உயரம் பயங்கரமா இருக்குண்ணா, அதான் ஸ்பெஷல். பால் வர்க்க குட்டியை வளர்த்துருக்கா?
சுமாராக வளர்ப்பு மீடியம், நல்ல வளர்ப்புன்னு சொல்ல முடியாது.
மீடியம் தான். வேற எதுவும் தொழில் பாக்கீங்களா?
வேற ஒன்றும் இல்லை, விவசாயம் மட்டும்தான்.
வாய் பக்கத்தா விவசாய ஆடு தானே?
விவசாயம் இந்த ஆடு தான். ஆமாம்,
ஆடு வளர்ப்பு எப்படி நல்ல தொழில் தானே, செய்யலாமா வருங்காலம்?
நல்ல தொழில் தான். ஏதாவது இருந்தா கொஞ்சம் சௌகரியமா அமைஞ்சா நல்லா இருக்கும். இந்த மாதிரி கிராய்க்கா வாங்கினா லாபம் பார்க்க முடியாது.
இது யாரு கேட்டாலும் கொடுத்துக்க செஞ்சிருக்கீங்களா இல்லையா?
இல்லை, நான் ஒரு வருஷம் 6 மாதம் வளர்த்து தான் கொடுப்போம். வளர்த்து கொடுக்க மாட்டோம்.
சிவகாசி
சிவகாசியில் எந்த ஊரு?
ஐயனார் காலனி
வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி.
வியாபாரி. கறி கடை எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
இந்த செம்மறி செம்மறி எப்படி எனக்கு விலை?
செம்பரு குட்டி 5 ரூபா.
5 ரூபா தானே?
ஆமாம், ஜோடி 10 ரூபா. வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு உண்டு கசாப்புக்கு உண்டோ?
ஆ, வளர்ப்புக்கு தான். சின்ன குட்டினா வளர்ப்புக்கு, பருங்குட்டினா தான் கசாப்புக்கு.
உங்க ஏரியாவில் எவ்வளோ ஆனது ஒரு கிலோ கறி?
ஒரு கிலோ 900 ரூபா.
900 ரூபா. கறி கறி தானே?
கிடா கறி தான் ஃபுல்லாக. கிடா
மக்கள் எந்த சைஸ்ல இப்ப விரும்புதாங்க? எத்தனை மாசம் குட்டியா விரும்புதாங்க?
ஃபுல்லாக ஒரு 15 கிலோ தரத்தில் 10 கிலோ தரத்துக்கு மேலே.
ஓ, அதுதான் நல்ல இளங்குட்டியா இருக்குண்ணே.
இல்லை, 10 கிலோ தரத்துக்கு மேலேனா தான் குட்டி கொஞ்சம் கறி செவ்வடிக்காமல் இருக்கும், கறி நல்லா இருக்கும்.
ஒரு விசில்ல வேகணும்னு நினைக்காங்க பிராய்லர் மாதிரி.
ஒரு விசில் வேணும்னா அப்புறம் 4 கிலோ குட்டி 3 கிலோ குட்டி தான் போடணும். அப்படி போட்டால் தான் ஒரு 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 விசில் வேகும்.
ஒரு விசில்ல வேகணும்.
ஆமாம்.
அருமையான தாயாடு 2 குட்டி.
ஆமாண்ணே, நாங்கள் வியாபாரி தான்.
தம்பி வியாபாரியா யாருமா நீங்க? எந்த ஊர் வியாபாரிமா?
நாங்கள் பெருநாளி.
எவ்வளவு சொல்லுவீங்க? சொல்லுதவள
அண்ணே 14 சொல்கிறோம்ண்ணே.
1.5 வயசு என்ன? இன்னும் இவ்வளவுதான் சைஸா? இன்னும் பெருசா ஆகுமா இதுக்கு?
இன்னும் பெருசாகும்ண்ணே.
இதான் சைஸு, இன்னும் பெருசாகும்ண்ணே, இன்னும் கொஞ்சம் பெருசாகும்
இன்னும் கொஞ்சம் பெருசா ஆகுமா?
இன்னும் பெருசாகும்.
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு?
அண்ணே. 12 கேட்டாங்கண்ணே, 12 கொடுக்கணுண்ணே.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
13 கொடுத்துடலாம்ண்ணே.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
பொன் மாதிரி கிடா மாதிரிண்ணே.
எப்படி இருக்கு பால் வர்க்கம்? எப்படி இருக்கு?
பால் நல்லா பால்ண்ணே.
குட்டி வளர்க்குதா நல்லா?
அவன் கூட்டி நல்லா கொடுக்கணுண்ணே. அண்ணே 20 கொண்டு வந்தோம்ண்ணே.
மற்ற வித்துட்டு.
அவனை 2 தான் கிடக்கண்ணே.
சரி, என்ன காரணம் இது தேங்கிட்டு?
கொஞ்சம் கறக்கமா இருக்கிறதுனால பார்க்குறவங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்காம இருக்கு.
ஓ,
ஆட்டில் அலைஞ்சு ரொம்ப கறக்கம். வீட்டு வளர்ப்பு வளர்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
நீள உயரம் மீடியமா தானே இருக்குண்ணா?
ஆமாம், நீளம் உயரம் மீடியமானது.
இன்னும் உயரம் வேணும்,
உயரம் இதை விட கொஞ்சம் வேணா கூட, ரொம்ப எல்லாம் கூடாது.
அவ்வளவுதான். எட்டையாபுரம் சந்தை பொறுத்த நெஞ்சு வருத்துக்கிட்டாலும் பாக்காங்க
அது சுத்தமான எட்டையாபுரத்து ஆடுங்கிறது நெஞ்சு உயரத்துக்கு இருக்கும்ண்ணே.
இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் கலப்படமான ஆடுண்ணே.
அப்ப இது கொஞ்சம் கலப்போம் நாடம்.
சுத்தமான எட்டையாபுரத்து ஆடு கிடையாது. அவன் மேய்ச்சல்ல உள்ளதான். ஒரு 10-20 ஆட்டுங்களோட மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஒரு 13 ரூபா அனுசரித்து வந்தால் கொடுத்துடலாம்.
வேற
வாங்குறதுக்கு ஒரு 6 மாதம் வளர்த்தா குட்டி 2 நல்லா விற்கும்னு.
6 மாசத்துல போட்ட அமௌண்ட் எடுத்துடலாம்.
ஆமாம், ஓரளவுக்கு எடுத்துடலாம்ண்ணே. ஒரு கிடா மாதிரி ஒரு பொட்டை மாதிரி இருக்குது.
எந்த ஊர் என்னாச்சு வியாபாரி?
அண்ணே, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா துத்திரத்தம்.
ஓ, அங்க இருந்து வரீங்களா?
ஆமாண்ணே, எட்டையாபுரம் சந்தை ரொம்ப ஃபேமஸ்ண்ணே.
ஃபேமஸ்.
ஆமாம், அதனால் எட்டையாயிரத்தை கூட குறைச்சி விற்கும்ண்ணே.
எப்படி இங்க இருந்து ஆடுகள் எதுவும் வாங்கிட்டு போவீங்களா?
இங்கேருந்து ரிட்டர்ன் வாங்கிட்டும் போவோம், அங்கேருந்து கொண்டு வருவோம்ண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி கடுகு சந்தை கடலாடி.
ராமநாதபுரத்துல இருந்து எல்லா டைமும் எட்டையாபுரம் தான் வருவீங்களா?
ஆமாம், இங்கே தான் வாங்க.
என்ன காரணம் எட்டையாபுரம்?
இங்கே வந்து அல்லாடலாம் இருக்கும்.
நல்ல ஆடு கிடைக்கும். இது என்ன சென்னை ஆடா?
ஆ சரி, ஆடு வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
பல்லு நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
ஒரு 4-5 வருஷம் வளர்க்கலாம்.
எவ்வளவு சொன்னாங்க?
14 ரூபா சொன்னாங்க, நான் 11 ரூபாய்க்கு வாங்கினேன்.
கரும்போர்.
ஆ கரும்பூர்.
சரி, இவ்வளவு உயரமான ஆடு கிடக்க, கிடா கிடக்குதா?
ஆ கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நான் ஒரு 10-30 ஆடு வளர்க்குறேன்.
30 ஆடுனா ஒரு மாசம் எவ்வளவு வருமானம் வரும்?
குட்டி பொட்டை குட்டி போக கிடா குட்டி வித்தோம்டா.
ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்குமா மொத்தம் எல்லாம் சேர்த்தா?
ஆ அவ்வளோ கிடைக்கும்.
30 ஆடு 2 லட்சம் இல்லைன்னு சொல்றீங்களா?
சென்னையம்பட்டி போகுதுண்ணே.
எல்லாம் என்ன கிடா குட்டிகளா?
கிடா குட்டி 5 வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? 5. எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நான் கொண்டு வந்து விற்றுட்டு 5 வாங்கணும்னு தான் வந்தேன்.
சரி, வித்தது லாபமா இருந்தா?
ஆமாம், வளர்த்து தான் விற்றுருக்கு.
நான் எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீங்க, எவ்வளவு ரூபாய்க்கு வித்தீங்க? அது
நாங்கள் அதை ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ 45 ரூபாய்க்கு விற்றோம்.
15,000 ரூபாய் லாபம்.
ஆமாம்,
எவ்வளவு நாள்ல கிடைச்ச அந்த 15,000? எவ்வளவு நாள் ஆச்சு?
6 மாதம் ஆச்சு.
6 மாசத்துல 15,000 குறவு இல்ல.
குறவு தான்.
ஒரு குட்டியா?
2 குட்டி.
2. அப்புறம் பரவாயில்ல, ஒரு மாசம் ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிருக்கு.
ஆமாம்,
இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு வாங்குனீங்க? 1 2 3 4 5 குட்டியா?
5 குட்டி. ஆமாம்,
32. ஒரு குட்டி அப்ப எவ்வளவு வருது? 6.5.
6.5.
சரி, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? ஏதாவது என்ன பிளானு?
என்ன வளர்க்குறதுன்னு விற்றுக்கிட வேண்டியா? நம்ம வளர்ப்பை தீட்டு விற்றுக்கிட வேண்டியதான்.
அப்படியா? ஒரு தீபாவளிக்கு வித்துடலாமா? 2 மாசம் வித்துடலாம்.
2 மாதத்துல
என்ன வீட்லயே மட்டும் வளர்ப்பீங்களா, வெளியெல்லாம் கொண்டு போவீங்களா?
வீட்டில் தான்.
வீட்டுல என்ன தீவனம் கொடுப்பீங்க? தீவனம் எல்லாம்
அகத்திக்குள்ள இருக்கு, சீனியரை போட்டு வைப்போம்.
சீனியோட மட்டும் ரொம்ப விலையாயிட்டு அவ்வளவு விலைக்கு போட்டு கட்டுப்படி ஆகுதா?
அது போடாம வளர்க்க முடியாது.
சீனியோரை போட்டு போடாம முடியாதுண்ணா.
முடியாது.
போட பார்த்தா கூடுது.
ஓஹோ, சீனியோர போட்டு அவ்வளவு இது இருக்குண்ணே.
ஆமாம், சத்து இருக்கு.
ஓ, அதை போட்டா தண்ணி குடிக்கும்.
அதனால தானே.
சல்காரட்டி
என்ன காரணம் கிடா குட்டி வாங்கிருக்கீங்க?
வழக்கத்தான். 4 மாத்த குட்டி.
4 மாசத்துல இவ்வளவு வளர்த்துருமா?
ஆமாம், 18 ரூபா சொன்னாங்க.
நான் முடிஞ்சது 15.
15.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி தான். நாங்கள் 6 மாதம் வளர்ப்போம்.
எத்தனை குட்டி கிடக்காங்க வீட்டுல?
வீட்டில் 10 குட்டி கிடக்கும்.
10, இது 2 12. உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம் என்ன தீவனம் நல்ல வளர்ச்சியா இருக்கும்? என்ன தீவனம் பெஸ்ட் தீவனம்?
நாங்கள் காட்டுக்குள்ள வைப்போம், வேற குளம் வைக்க மாட்டோம்.
வேற கை தீவனம் ஒண்ணு, கை தீவனம் கொடுக்கலாம் வளராதுன்னு சொல்லுவாங்க.
நாங்கள் அகத்தி குளம் சீனியார புட்டு
அதெல்லாம் வச்சிருக்கீங்க. தோட்டம் இருக்குங்களா? தோட்ட வசதி.
சமசாரி தான்.
அகத்திகளை போய் எதுல போடுவீங்க? அகத்திகளை
காட்டில் போடுவோம், வந்துடும்.
காட்டுல போட்டு வளர்த்துருவீங்க.
இது கில்லாடி குச்சிக்கு.
எந்த மாவட்டம்? தூத்துக்குடி தானே?
தூத்துக்குடி மாவட்டம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
4 வாங்கியிருக்கு.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
10 வாங்கணும் இருந்தது.
ஏன் நாளாயிட்டு?
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பட்டைக்குட்டி கடாக்குட்டி ரெண்டு இருக்கு.
ரொம்ப கொஞ்சம் பொடிசாவும் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா குட்டி?
வளர்ப்புக்கு தான். இப்படி தான் வளர்ப்பு நல்லா இருக்கும். 12 ரூபா சொல்லி 9 ரூபாய்க்கு முடிச்சு.
4 குட்டி 9 ரூபா. பரவாயில்ல, ரேட்டு குறவு தான். இல்லை குட்டி மீடியமா இருக்குண்ணே.
ஆமாம், குட்டி.
தேத்திடுவீங்களா?
ஆ சரி.
பால் எதுவும் கொடுக்கணுமா?
பால் தேவையில்லை.
பால் கொடுக்க வேண்டாம்.